வணக்கம், நான் கவிதா. இந்த ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ரகசியம் அப்படின்றது வீடியோவை டைம் இருந்தால் முழு முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்போவுமே நம்ம வந்து நம்ம அப்பா அம்மா சரி, இல்லை பெரியவங்களும் சரி, எல்லாருமே சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றக்கூடாது, எதையுமே நம்ம ஷேர் பண்ணிக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையும் மறைச்சிக்கக்கூடாது, நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. அது எல்லாமே உண்மை தான். ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் நம்ம நீங்கள் வந்து சொல்லவே கூடாது. என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் வந்து எங்கள் உங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து யார் யார் லவ் பண்ணியிருப்பீங்க, அது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அதை வந்து பிரிஞ்சிட்ருப்பீங்க. ஒரு சைடு ஒன் சைடாக கூட இருக்கலாம், அது தெரியாது. ஏதோ ஒரு பிரச்சனையால் அது வந்து பிரிஞ்சிருக்கலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது ஒரு லவ், காலேஜ் படிக்கும்போது ஒரு லவ், வேலைக்கு போகும்போது ஒரு லவ், இந்த மாதிரிலாம் இருக்குது. எல்லாமே ஒருத்தரே காதலிச்சு ஒருத்தரே கல்யாணம் பண்ணிக்க ஒரு சிலவங்களாலாம் முடியாது. அதனால் வந்து எதனா ஒரு காரணத்தினால வந்து அந்த லவ்லாம் பிரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் வந்து அவங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. சில பேர் லவ் மேரேஜ், அந்த லவ் பிரேக்கப் ஆகிடுச்சுன்னா அடுத்து வேறு ஒருத்தர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய கதைங்களாம் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்கிட்டயோ இல்லை உங்கள் ஒய்ஃப்கிட்டயோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அதனால வந்து உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து இதுக்கு முன்னாடி என் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சேன், ஆனால் நான் கல்யாணம் பண்ணிக்கல, ஏதோ ஒரு காரணத்தில் நாங்கள் பிரிஞ்சிட்டோம் நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கிட்ட சொல்லுவார். ஆனால் அவங்க வந்து கேட்ட உடனே முதல்ல கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆகிட்டு சண்டை வந்துடும். நீங்கள் ஏன் இதை என்கிட்ட சொல்லலை, ஏன் இதனால எங்களை மறைச்சிங்க, இன்னும் என்னென்ன மறைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அன்றைக்கி சண்டையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த சண்டை, அவ்வளோதான். அந்த ரெண்டு மூணு நாளோடு அந்த கதை முடிஞ்சிடும் அது. அதுக்கப்புறம் ஒய்ஃப் வந்து அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க, மறந்துடுவாங்க. ஆனால் சில ஹஸ்பண்ட்ஸ்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. நீங்கள் இதே ஒய்ஃப் போய் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்களேன், கல்யாணம் ஆகி உங்கள் ரெண்டு குழந்தை இருக்கும்போது நீங்கள் போய் சொல்லுங்களேன், இந்தமாதிரி நான் வந்து ஏற்கனவே ஒருத்தரை லவ் பண்ணேன், ஆனால் அவர் நான் கல்யாணம் பண்ணிக்கல, நாங்கள் வந்து பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் போய் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வில்லனாக தான் மாறிடுவார் அவர். அவன் நீ எப்படி லவ் பண்ண, ஆனால் நம்மள வந்து சண்டை போட மாட்டார் உங்களை. நீ ஏன் லவ் பண்ண, எப்படி லவ் பண்ணீங்க, யார் என்ன அப்படிலாம் விசாரிக்க மாட்டாங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இவங்க லவ் பண்ணாங்களா, எப்படி லவ் பண்ணாங்க, எங்கே லவ் பண்ணாங்க, எங்கே மீட் பண்ணாங்க, என்ன பேசுனாங்க அப்படின்னது உள்ளுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பயங்கரமாக வில்லத்தனமாக ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரையும் உங்களோட கடந்த காலத்தை நீங்கள் மறக்கிறது தான் நல்லது. அது ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த விஷயத்தை மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. அது முடிஞ்ச கதை.
உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இருக்கிற லைஃப்பை நீங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இருக்கிறது நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாத நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நீங்கள் போகணும் அப்படின்னா தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர, முடிஞ்சு போனதை நீங்கள் சொல்லி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. எல்லாரும் நான் சொல்லலை இந்த மாதிரிலாம், ஒரு சில லேடிஸு ஒரு சில ஜென்ஸுங்களாம் இந்த மாதிரி இருப்பாங்க. சில ஹஸ்பண்ட்லாம் கூட நீங்கள் சரி கடந்த காலத்தில் லவ் பண்ணியா சரி ஓகே பரவாயில்ல விட்டுரு, அது முடிஞ்ச கதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா ஹஸ்பண்ட்ஸும் அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. சில பேர் அதுவே வில்லத்தனமாக எடுத்துன்னு யோசிப்போம் யோசிக்க ஆரம்பிச்சுவாங்க. அவங்க ஃப்ரெண்டுங்கிட்டலாம் போய் ஐடியா கேட்பாங்க, இந்த மாதிரி இருக்கா என் ஒய்ஃபு, இந்த மாதிரி லவ் பண்ணியிருக்கா, என்ன பண்ணலாம் அப்படின்லாம் போய் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து ஒரு தப்பான ஒரு வழிக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அந்த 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 விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அதை உங்களோடையே வச்சுக்கோங்க, உங்களோடையே அது பதிச்சு வச்சுக்கோங்க. அதை வெளியில் யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. அதேமாதிரி உங்கள் கடந்த காலத்தில் உங்கள் சின்ன வயசில் வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டு உங்களுக்கு யாராவது டொனேஷன் கொடுத்து நீங்கள் படிச்சிருப்பீங்க, சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க, துணிமணி இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு வளர்ந்து நீங்கள் இப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. அது வந்து உங்கள் பார்ட்னர்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து சரி நம்ம ஒய்ஃப் தானே நம்ம ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டோம், நாங்கள் இந்த மாதிரிலாம் இருந்தோம், இப்படிலாம் நாங்கள் வளர்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நைஸாக கேட்டுப்பாங்க. நம்ம சொல்லும் போது, ஆ அப்படியா, நீங்கள் அப்படியா இருந்தீங்களா, இப்படி இருந்தீங்களா கேட்டுப்பாங்க. ஆனால் நம்ம ரெண்டு எங்கள் நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும்போது பாருங்களேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை வரும் இல்லை, அப்போ வந்து சொல்லி காட்டுவாங்க, நீங்கள் இப்படி தானே இருந்தீங்க, நீங்கள் இப்படி தானே வளர்ந்தீங்க, உங்கள் குடும்பம் இந்த மாதிரி குடும்பம் தானே, அதான் நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வாங்கிக்கின்னு நம்மளே போட்டு கொடுப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த விஷயத்த நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்னா உங்களோட சேல்ரி, உங்கள் சேல்ரியை வந்து யாருக்கிட்டையுமே நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா உங்கள் சேல்ரியை வச்சு தான் உங்களோட பொருளாதார ஸ்டேட்டஸு உன்னை சுற்றி இருக்கிறவங்க நம்ம தீர்மானிக்கிறாங்க, இவங்க இந்த லெவல் தான் அப்படின்னு. அதனால் நம்மளை தீர்மானிக்கிறதுக்கு அவங்க யார் இல்லையா? அதனால் நம்மளோட நம்மளோட சேல்ரி எவ்வளோன்றது லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை வெளியில் சொல்லாதீங்க, யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான், நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் ஏதாவது பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. நம்ம வந்து ஃப்யூச்சரில் இவ்வளோ பணம் நம்ம சேர்த்து வைக்கணும், இல்லையா கார் வாங்கணும், இல்லையா வீடு வாங்கணும், இல்லை எங்கேயாவது லேண்டு வாங்கணும், ஏதாவது ஒரு ஒன்று இருக்கும் ஃப்யூச்சர் பிளானு. அதை வந்து நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து அந்த அதை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை யார்கிட்டையுமே நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா சில டைம் அது நடக்காமலே போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனால் அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் வந்து என்ன பிளான் இருக்குன்றதை உங்களுக்குள்ளவே வச்சுக்கோங்க. அந்த பிளானை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இதை செஞ்சுருக்கேன் அப்படின்றத போய் சொல்லலாம், தப்பு கிடையாது. நான் செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி போய் சொல்லாதீங்க. சில டைம் நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.